الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி 1444 முஹர்ரம் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று நாம் ஜும்மாவுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு இந்த வகுப்புக்கு வந்திருக்கிறோம். முதலாவது அம்சமாக சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியில் நடந்த ஹுத்பாவுடைய தமிழாக்கத்தை இங்கே வழங்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியிலே நடந்த ஹுத்பா அஷேக் அஹ்மத் இப்னு தாலிப் இப்னு ஹுமைத் ஹஃபிதஹுல்லா அவர்களால் ஹிஜ்ரி 1444 முஹர்ரம் மாதம் 21ஆம் திகதி நிகழ்த்தப்பட்டது. அந்த ஹுத்பா பிரசங்கத்தில் அவர் வெட்கம் என்ற தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். அந்த செய்தியின் சுருக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆரம்பமாக அவர் அல்லாஹுவை நினைவு கூறி அல்லாஹுவின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்களாக ஹுத்பாவை ஆரம்பம் செய்தார்கள். ஆரம்பம் செய்த அவர்கள் இறையச்சத்தை நினைவூட்டும் வகையில் வரக்கூடிய சூரத்து ஆல இம்ரான் 102வது வசனத்தையும், சூரத்து நிசா 1வது வசனத்தையும், சூரத்துல் அஹ்ஸாப் 70, 71வது குர்ஆன் வசனங்களையும் ஓதி ஆரம்பம் செய்தார்கள். ஆரம்பிக்கின்ற முதல் கணமே, வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, வழிகாட்டல்களில் சிறந்தது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல், காரியங்களில் மிக மோசமானது மார்க்கத்தில் புதிய அம்சங்களை உண்டுபடுத்துவது, உண்டுபடுத்தப்படுகின்ற ஒவ்வொரு புதிய அம்சங்களும் பித்அத்துக்கள், பித்அத்துக்கள் வழிகேடுகள், வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்துக்கு கொண்டு செல்லும் என்ற அந்த பகுதியை ஞாபகமூட்டியவர்களாக ஹுத்பாவை ஆரம்பம் செய்தார்கள். இந்த செய்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒவ்வொரு ஹுத்பா பிரசங்கத்திலும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகம்தான். ஹுத்பாவில் முஃமின்களே, அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற பண்புகளில் ஒரு அடியார்களிடத்தில் இருக்க வேண்டிய சாலிகான அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமான பண்புதான் வெட்கம் என்பது. வெட்கம் என்பது உள்ளம் சார்ந்து ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு, உள்ளம் சார்ந்த வாழ்வு. அதே போல அவனுடைய ஒரு மனிதனுடைய உயிர் மூச்சாகத்தான் இந்த வெட்கம் என்கின்ற குணம் இருக்கிறது. யாரிடத்தில் வெட்கம் குறைகிறதோ அவனிடத்தில் தன்னடக்கமும் குறைந்துவிடும், அவனிடத்தில் பேணுதலும் குறைந்துவிடும். யாரிடத்தில் பேணுதல் குறைந்து விடுமோ அவனுடைய உள்ளம் மரணித்து விடும்.
வெட்கம் என்பது இருக்கக்கூடிய நற்குணங்களில் மிக முக்கியமானது, ஒரு மனிதனை பூரணப்படுத்தக்கூடியது. வெட்கம் என்பது நல்ல காரியங்களுக்கு வரக்கூடிய அம்சமாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாஉ லா யஅதி இல் பிஹைரின், நலவை தவிர வெட்கம் வராது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர். இன்னொரு அறிவிப்பிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அல் ஹயாஉ கைருன் குல்லுஹு, வெட்கம் என்பது பூரணமாகவே சிறந்ததுதான். யாராவது ஒரு மனிதனிடத்தில் வெட்கம் வந்துவிட்டால் அவனுடைய புத்தி பூரணமாகி அவனுடைய ஒழுக்கங்களும் நல்லதாக மாறிவிடுகிறது. வெட்கத்தை ஒரு மனிதனிடத்தில் வெட்கம் இருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். யாராவது ஒருவர், அதாவது எப்படி ஒரு மரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பட்டைகள் மிக முக்கியமோ, அதே போல் ஒரு மனிதனிடத்தில் வெட்கம் என்பதும் மிக அவசியமானது. மரத்தில் இருக்கக்கூடிய பட்டைகளை கலட்டி எடுத்து விட்டால் எப்படி மரங்கள் செத்து போய்விடுமோ, மரத்தின் வேர்கள் எப்படி நாசமாகி விடுமோ, எப்படி அந்த மரமே அழிவின் பக்கம் சென்று விடுமோ, அதே போலதான் ஒரு மனிதனிடத்தில் வெட்கம் இல்லாமல் போனாலும் அவனுக்கும் அதே நிலைமைதான் என்ற செய்தியை அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார்கள். வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளையாகும். உள்ளத்தில் ஈமான் குடிகொண்டவர்களுக்குரிய ஒரு அடையாளம் தான் வெட்கம் இருப்பது என்பதை சொல்லிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியையும் நினைவு கூறினார்கள். அல் ஈமானு பில்உன் வ சப்ஊன ஷுஅபா, ஈமான் என்பது 70 சொச்சம் கிளைகளை கொண்டது. அஅலாஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த 70 கிளைகளில் மிக உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகின்ற வார்த்தை. வ அத்னாஹா, அதிலே மிக தாழ்ந்தது இமாத்தத்துல் அதானி தரீக், பாதையிலே நோவினை தரக்கூடிய வைகளை அகற்றுவது என்று சொல்லிவிட்டு வல் ஹயா ஷுஅபத்து மினல் ஈமான், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளையாகும். அப்படி என்றால் ஈமானுக்கு 70 சொச்சம் கிளை. ஈமான் என்பது சின்ன ஒன்றல்ல, மிகப்பெரிய மிக விசாலமான ஒன்று. அதிலே ஆரம்பம் மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுவது. அதிலே மிக தாழ்ந்த ஒரு கிளைதான் பாதையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பொதுவாக நோவினை தரக்கூடிய அந்த அம்சங்களை அகற்றுவது. அதில் ஈமானினுடைய கிளைகளில் ஒன்றாக அல்லாஹ்வின் தூதர் வெட்கத்தையும் சொன்னார்கள் என்பதை நமக்கு பார்க்கலாம். இன்னொரு செய்தியிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அல் ஹயா வல் ஈமானு குரினா ஜமீஅன், ஈமானும் வெட்கமும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபஇதா ருஃபிய அஹதுஹுமா ருஃபியல் ஆஹர், ஒன்று ஒருவனிடத்திலிருந்து உயர்த்தப்பட்டு விட்டால், எடுக்கப்பட்டு விட்டால் அடுத்ததும் எடுக்கப்படும். ஈமான் இருந்தால் அவனிடத்தில் வெட்கம் வரும், வெட்கம் இருந்தால் அவனிடத்தில் ஈமான் வரும். இரண்டில் ஒன்று அவனை விட்டு அகர்ந்து இல்லாமல் போய்விட்டாலும் அடுத்ததும் இல்லாமல் போய்விடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இஸ்லாம் இந்த இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மார்க்கம், நம்முடைய ஷரீஅத் இந்த வெட்கத்தின் பக்கம் நம்மை கூடுதலாக அழைக்கிறது. வெட்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அம்சம். அந்த வெட்கம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்களையும் இஸ்லாம் நமக்கு படித்து தருகிறது. யாராவது ஒரு மனிதனிடத்தில் வெட்கம் இல்லாமல் போகின்ற பொழுது அவன் மோசமான மனிதனாக மாறிவிடுகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாஉ மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. வல் ஈமானு மினல் ஜன்னா, ஈமான் என்பது சுவர்க்கத்துக்குரியது. அதே போலதான் மோசமான காரியங்கள், அதாவது மோசமான காரியங்கள், கேவலமான காரியங்கள் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியது. வெறுப்புக்கள் தான் நாளை மறுமையில் நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் அங்கே இமாம் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். அல்லாஹுடைய அன்பை ஒரு மனிதன் பெறுவதற்கு, அல்லாஹுடைய நேசத்தை பெறுவதற்கு, அல்லாஹுடைய நேசத்துக்கு சொந்தக்காரர்கள் ஆகுவதற்கு ஈமான் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷஜ் அப்துல் கைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதருக்கு சொன்னார்கள், இன்ன ஃபீக ஹுல்சத்தைன், உங்களிடத்தில் இரண்டு குணங்கள் இருக்கிறது. யுஹிப்புஹுமுல்லாஹு வ ரசூலஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த இரண்டு குணத்தையும் விரும்புகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவருக்கு சொன்னார்கள், அல் ஹில்ம் வல் ஹயா, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஞானம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வெட்கம் என்று சொன்னார்கள் என்ற செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு, ஒரு மனிதன் வெட்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி சில சந்தர்ப்பங்களையும், வெட்கத்தை ஒரு மனிதன் தன் குணமாக பெற்றுக்கொள்வதற்கு சில வழிகளை சொன்னார்கள். முதலாவதாக அல்லாஹ்வை பற்றி ஒரு மனிதன் பூரணமாக அறிவது, அல்லாஹ்வை பற்றிய அறிவை அவனிடத்தில் அதிகப்படுத்துவது, வெட்கத்தை ஒரு மனிதன் தன்னுடைய நற்குணங்களில் ஒன்றாக வைத்துக் கொள்வதற்கு மிக அவசியமானது என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பற்றி படிப்பதும், நல்லடியார்களுடன் சேர்ந்திருப்பதும், நல்லடியார்களுடைய வாழ்க்கைகளை மிக உன்னித்து பார்ப்பதும், நம்முடைய அறிவுகளில் உறுதித்தன்மைகளை வைத்துக் கொள்வதும் இந்த வெட்கத்தை பெறக்கூடிய ஒரு அம்சமாக இமாம் அவர்கள் சொன்னார்கள்.
அதே போலதான் ஒரு மனிதனுக்கும், ஒரு ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி, அலங்காரம் என்பது வெட்கத்தை கொண்டுதான் வர வேண்டுமே தவிர வேறு அம்சங்களை வைத்து அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, மோசமானவர்கள், அதாவது மோசமான காரியங்கள் ஒரு மனிதனை பாழாக்கிவிடும், மோசமாக்கிவிடும். அதுவே ஒரு மனிதனிடத்தில் வலா கானல் ஹயா ஃபீ ஷைஇன், ஒரு விடயத்தில் வெட்கம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் இல்லா ஜானஹு, அதாவது அதை அலங்கரிக்காது. ஒரு மனிதனுடைய காரியங்கள் அழகாக வேண்டுமா? ஒரு மனிதன் செய்கின்ற காரியங்கள் மிக திருப்தியானதாக ஆக வேண்டுமா? அதிலே வெட்கம் என்ற ஒரு அம்சம் இருக்க வேண்டும். யாருடைய உள்ளத்திலிருந்தாவது அது அகற்றப்படுமாக இருந்தால் அது அவனுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தும், அவனை பாவத்தின் பக்கம் கொண்டு செல்லும். அல்லாஹு தாலா யாருக்காவது அழிவை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், அல்லாஹு தாலா யாரையாவது தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவனுடைய உள்ளத்திலிருந்து வெட்கம் என்ற சுபாவத்தை, வெட்கம் என்ற அந்த தன்மையை எடுத்து விடுவான். வெட்கத்துடைய முக்கியத்துவத்தை பற்றி நபிகளார் சொல்லுகின்ற பொழுது, இன்ன மிம்மா அதிரக்கன்னாஸ் மின் கலாமின் நுபுவத்தில் ஊலா, மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொரு நுபுவத்திலும் ஒவ்வொரு தூது நபித்துவத்திலும் பெற்றுக்கொண்ட முதலாவது செய்தி இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மாஷி, உனக்கு வெட்கமில்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள் என்பது. அதாவது ஒவ்வொரு நுபுவத்திலும் ஒவ்வொரு நபிமார்களுடைய சமூகத்திலும் இருந்த மனிதர்கள் படித்த முதலாவது செய்தியே வெட்கம்தான். வெட்கம் இல்லையா நீ விரும்பியதை செய்து கொள் என்று சொன்ன அந்த ஹதீஸையும் இமாம் அவர்கள் ஞாபகம் காட்டினார்கள். தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதன் வெட்கத்தை இழந்து விடுவானாக இருந்தால் அவனிடத்தில் எந்த நலவுகளும் இருக்காது. ஒரு மனிதனுடைய உடம்பில் அந்த இரத்தமும் அந்த இறைச்சி மட்டும்தான் பெருமதியே தவிர அவன் கால்நடையை விட மோசமானவன், கால்நடைகளை விட மோசமானவன், மிக இழிவை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதன். உள்ளங்களிலிருந்து வெட்கம் அகற்றப்படுகின்ற பொழுது அவனிடத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற தன்மை இழந்து போகும். அமானிதங்களுக்கு மோசடி செய்கின்ற நிலைமைகள் வரும். அவனுடைய தேவைகளை அவனால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். அடுத்தவர்களுடைய அதாவது ஔரத்துக்களை மறைக்காத நிலைமைகள் வரும். மோசமான காரியங்களில் ஈடுபட வேண்டி வரும். எனவே இந்த வெட்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் மிக முக்கியமானது என்பதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு சொன்ன ஒரு உபதேசத்தையும் இமாம் அவர்கள் ஞாபகம் காட்டினார்கள். ஊசீக ஐ யஸ்தஹி அல்லாஹ் கமா யஸ்தஹி ரஜுலன் சாலிஹன் மின் கௌமிக், உன்னுடைய அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களுக்கு பார்த்தால் நாம் எப்படி வெட்கப்படுவோமோ அதே போல் அல்லாஹ்வுடைய விடயத்திலும் வெட்கப்படுகின்ற அந்த முறையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு நினைவு கூறினார்கள் என்பதை பார்க்கலாம். எனவே இது இவ்வளவும் முதலாவது குத்பாவிலே இமாம் அவர்கள் ஞாபகம் ஊட்டிய பகுதிகள். இதனுடைய செய்திகளை நாம் பார்த்தோமாக இருந்தால் வெட்கத்துடைய முக்கியத்துவம் தான். நாம் எல்லாம் வெட்கம் என்பதை சாதாரணமான ஒரு அம்சமாக பார்த்திருப்போம். அப்படி அல்ல, வெட்கத்துக்கு இஸ்லாம் அந்த அளவுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானதும் அல்ல, ஆண் பெண் இரு சாராருக்கும் வெட்கம் என்ற அம்சம் வர வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை போல வெட்கமும் ஈமானும் ஒன்றோடொன்று சேர்ந்திருக்கிறது. ஒன்றில் இரண்டில் ஒன்று பிரிந்தாலும் அடுத்ததும் பிரிந்துவிடும் என்ற அந்த செய்தியையும் மீண்டும் ஞாபகம் கூறியவனாக இரண்டாவது ஹுத்துபாவுக்கு செல்வோம். இரண்டாவது ஹுத்துபாவிலே இமாம் அவர்கள் ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு சூரத்து தௌபா 119வது வசனத்தை ஓதியவர்களாக இரண்டாவது குத்துபாவை ஆரம்பம் செய்தார்கள். அந்த வசனம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா வகூனு மஅஸ் சாதிகீன், ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் இருங்கள் என்று வரக்கூடிய அந்த வசனம். அவர்கள் சொன்னார்கள், வெட்கம் என்பது அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பண்புகளில் மிக முக்கியமான ஒரு பண்பு வெட்கம் என்பது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவஸ் ஸமீஉல் பஸீர், அல்லாஹ்வை போல ஒன்றுமில்லை. அல்லாஹ்வுக்கும் வெட்கம் என்ற குணம் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வை என்ன செய்ய முடியாது, மனிதர்களுடைய வெட்கங்களுடனோ நமக்கு தெரிந்த வெட்கங்களுடனோ ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற அந்த வெட்கம் என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, ஒரு மனிதனுடைய புத்திக்கு அப்பாற்பட்டது. அது எப்படி என்பதை அவனால் சிந்திக்க முடியாது. அல்லாஹுடைய வெட்கம் என்பது கண்ணியமானது, அல்லாஹுடைய வெட்கம் என்பது நன்மையானது என்பதை இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் வெட்கப்படக்கூடிய சில சந்தர்ப்பங்களையும் நினைவு கூறினார்கள். அதிலே ஒன்றாக, ஒரு மனிதன் இரண்டு கையையும் உயர்த்தி அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தித்தால் அல்லாஹு தஆலா அந்த கையை வெறும் கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸை நினைவு கூறினார்கள். அதே போல ஒரு மனிதன் வயது முதிர்ந்த நிலைமையில் இஸ்லாத்தில் பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறான். ஒரு அடியான் பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அல்லாஹுக்காக யாராவது வெட்கப்பட்டால் அவர்களை கண்டு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்ற அந்த சில செய்திகளை அவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய வெட்கம் அல்லாஹுடைய மஹப்பத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அந்த வெட்கம் அல்லாஹுடைய கோப பார்வையை நம்மை விட்டு தூரப்படுத்தக்கூடியது. அந்த வெட்கம் அல்லாஹுடைய சுவர்க்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அந்த வெட்கம் அல்லாஹுடைய கண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது என்ற செய்திகளை அவர்கள் சொன்னார்கள்.
அல்லாஹ்வுடைய வெட்கத்தை நாம் பெறக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதே போலதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஒன்றை வெறுத்து விட்டால் அல்லாஹ்வின் தூதருடைய முகத்திலேயே அது விளங்கிவிடும். அல்லாஹ்வின் தூதர் மோசமான காரியங்களை கண்டுவிட்டால் வெறுத்து விடுவார்கள், வெட்கப்பட்டு அதை விட்டு ஒதுங்கி விடுவார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். பாத்திமா பின் உத்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பைஅத் செய்ய வந்தபோது அல்லாஹ்வின் தூதர் அந்த பெண்ணிடம், இனிமேல் நீங்கள் இணை வைக்க கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்ற அந்த பைஅத்தை பெற்ற பொழுது அந்த பெண்மணி, அந்த சஹாபி பெண்மணி வெட்கத்தால் தன் தலையின் மீது கையை வைத்துக் கொண்டார்கள். அதை கண்ட அல்லாஹ்வின் தூதர் ஆச்சரியம் அடைந்தார்கள் என்ற செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். அதை தொடர்ந்து அவர்கள் சொல்லுகின்ற பொழுது வெட்கத்தில் மிக ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு வெட்கத்தை பற்றி இமாம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பட்ட ஒரு வெட்கம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வின் தூதர் என்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய கணவன், அல்லாஹ்வின் தூதருடைய மனைவியில் ஒன்றுதான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வின் தூதருடைய கபர், அவருடைய அந்த ஜனாசா அடக்கப்பட்டிருந்த இடத்துக்கு நான் போவேன். அங்கே அதற்கு பக்கத்தில் என்னுடைய தந்தையும் அடக்கப்பட்டிருந்தார். இரண்டு பேரும் இருக்கின்ற நேரத்தில் நான் சாதாரணமாக போய் தரிசித்து விட்டு வருவேன். பின்னொரு காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டதற்கு பின்னால் நான் அங்கே போகின்ற பொழுது என்னுடைய ஆடைகளை சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்துக் கொள்வேன், மிக இறுக்கிக் கொள்வேன், அதில் எந்த ஒரு விலல்களும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன் என்ற செய்தியை சொன்னார்கள். எனவே அவர்கள் மரணித்திருந்தாலும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து கபரிலே இருக்கிறார்கள், அந்த நேரத்திலும் கூட தன்னுடைய வெட்கத்தை அவர்கள் அங்கே வெளிப்படுத்தினார்கள் என்ற செய்தியை இமாம் அவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வெட்கமாக, மரணித்திருந்த போதிலும் உயிரோடு இருப்பவர்கள் அவர்களுடைய விடயத்தில் வெட்கப்பட்டார்கள் என்ற செய்தியை ஞாபகம் கூறினார்கள். எனவே அப்படி இமாம் அவர்கள் அதை சொல்லிவிட்டு, உயிரோடு இருக்கின்றவர்கள் எப்படி வெட்கப்பட வேண்டுமோ மரணித்தவர்களும் உயிரோடு இருப்பவர்களை பார்த்து சில சந்தர்ப்பங்களில் வெட்கப்படுகிறார்கள் என்று சொல்லி பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவத்தையும், அவர்கள் தான் மரணித்ததற்கு பின்னால் தன்னை தன்னுடைய கணவனான அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்மா பின் உமைஸ் என்ற அந்த சஹாபி பெண்மணியும் தான் தன்னை குளிப்பாட்ட வேண்டும், தனக்கு கஃன் செய்ய வேண்டும், தன்னை சிறந்த ஒரு சந்தூக்கில் வைக்க வேண்டும் என்பதை எல்லாம் வசியத்தாக சொன்னார்கள் என்ற செய்திகளையும் இமாம் அவர்கள் அங்கே குறிப்பிட்டார்கள். எனவே இந்த செய்தியை இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு சில துஆக்களோடு சமூகம் அளித்திருந்தவர்கள் சமுதாயம் மீதும் சில துஆக்களை சொல்லி அந்த ஹுத்துபா பிரசங்கத்தை நிறைவு செய்தார்கள். எனவே இந்த ஹுத்துபா என்பது மிக முக்கியமான ஒரு தலைப்பிலே இமாம் அவர்கள் மிக முக்கியமான விடயங்களை சொல்லி நிகழ்த்தி இருக்கிறார்கள். எனவே இது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. வெட்கம் என்ற குணத்தை நாம் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். நிறைய பேர் வெட்கத்தை பெண்களுக்குரிய ஒரு குணமாக மட்டும்தான் பார்க்கிறார்கள். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய நடை, உடை, பாவனை அனைத்திலும் வெட்கம் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் பாவத்தை செய்கின்ற பொழுது இறையச்சத்துடன் கூடிய வெட்கம் இருக்க வேண்டும். தன்னை இறைவன் பார்த்து விடுவான் என்ற வெட்கம். பெண்கள் தங்களுடைய ஆடை விடயங்கள், ஏனைய அம்சங்கள் எல்லாவற்றிலும் வெட்கத்தை கடைபிடிக்க வேண்டும். வெட்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற பொழுதுதான் அவனிடத்தில் ஈமானும் குடிகொண்டிருக்கிறது என்பதை ஏற்கனவே சொன்ன அந்த செய்திகளின் மூலமாகவும், இது அல்லாமல் வரக்கூடிய குர்ஆன் ஹதீஸ்களின் மூலமாகவும் நம்மால் புரிந்து கொள்ளலாம். எனவே வல்லவன் ரஹ்மான் நம் அனைவரையும் வெட்க என்ற அந்த குணத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைகின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன்.